ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நேற்று ரோபோ சங்கர் அவர் வந்து கொஞ்சம் காலமானார். உடல்நிலை ஏற்கனவே அவர் சரியில்லாமல் இருந்தது. கூட ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் மஞ்சக்காமலை வந்து நீங்கள் உங்களுக்கே தெரியும், அது சொன்ன அவசியம் இல்லை. சோசியல் மீடியாவில் எல்லாத்துலேயுமே போட்டிருந்தாங்க அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி. கூடால மஞ்சக்காமலை மஞ்சக்காமலைங்கிறது வந்து கொடிய ஒரு இதுங்க. அது ரொம்ப வந்து மஞ்சக்காமாலை வந்து ஏன் மஞ்சக்காமாலை வருதுன்னு ஒன்று ஒன்று கேட்டிங்கன்னா, உடம்பு ஹீட்டு. அதே மாதிரி இந்த ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க வந்து ஓவராக ட்ரிங்க்ஸ் அடிப்பாங்க. ஒரு இந்த வெயிலில் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, வெயிலில் ட்ரிங்க்ஸ் அடிக்கும் போது இப்போ சும்மாவே பார்த்தீங்கன்னா அப்படிதான் ம ஒரு மஞ்சக்காமாலை அடிக்கிறவங்க ட்ரிங்க்ஸ் வந்து அவ்வளோ சாப்பிடக்கூடாது. அந்த ஒரு மஞ்ச ஒரு மஞ்சக்காமலைங்கிற வர ஆரம்பிச்சிருச்சா ட்ரிங்க்ஸை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களது வீட்டுக்கு குடும்பத்துக்குன்னா ரொம்ப நல்லது, உங்களுக்கு நல்லதுங்கிறத விட. ஏன்னா நம்ம வந்து என்ன நினைப்போம், இப்போ நானே சரி ரைட் இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு போகும்டா அப்படின்னு நினைப்போம். நம்மளால நாளைக்கு நம்ம பின்னாடி நம்ம பிள்ளைய கஷ்டப்படுவோம், நம்ம வீட்டில் கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் நினச்சி பாருங்க. இருக்கிற ஒரு லைஃப், அந்த லைஃப்பை கொஞ்சம் சந்தோஷமா இருங்க. இந்த இப்போல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு நகைச்சுவை நடிகர் தெரியுமா, அவர்லாம் அந்த மாரி படத்துலனா அவ்வளவுதான் இருப்பார். விஜய் டிவி எல்லா ப்ரோக்ராம்லையும் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ இதாக பேசுவார், அவ்வளோ இதாக இது பண்ணுவார். அவர் இதே தோரணையே பார்த்தீங்கன்னா டான்ஸ் எல்லாம் பயங்கரமாக ஆடுவாருன்னு உங்களுக்குலாம் தெரியாது. அதனால அவர் கொஞ்சம் எல்லா பேரும் கடவுள்கிட்ட அவர் பற்றி வேண்டிக்குங்க. அவர் ஆத்மா அந்த இறக்கங்களையும் அப்படியே தெரிவிங்க. அவ்வளோதான், நன்றி.